ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் ஜாலியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜாலியாக இருக்கேன். நான் வந்து இன்னைக்கு புது ஸ்கேட்டிங் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு ஸ்கேட்டிங்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ஸ்கேட்டிங்கில் போய் சேர்ந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் 2000க்கு முதல்ல ஒரு ஸ்கேட்டிங் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் ஓட்டி பழகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கீழே விழுந்ததுனால ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்கள் அப்பா புதுசு வாங்கி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம இப்போ ஸ்கேட்டிங்கை தான் திறந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்கேட்டிங் வந்து ஷூ மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால இது கலண்டு விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்க, இதுக்கு ரெண்டு ஸ்கேட்டிங் கொடுத்துருப்பாங்க. பைக்குள்ளே நிறைய இடம் இருக்குது, வச்சிடலாம் ஈஸியாக. இதோட அமௌண்ட் வந்து 5000 ஃப்ரெண்ட்ஸ். 5000 ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 5000க்கு நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. நான் இதுக்கு நம்ம சேஃப்டி கிட்ட வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து பழசு இருக்கிறதுனால அதுலேயே சேஃப்டி கிட் கொடுத்துருக்காங்க. அதனால நான் அதையே போட்டுக்கிட்டு பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சேஃப்டி கிட் வேணும்னா கண்டிப்பாக அதில் இருக்கும், ஆப்ஷனை கொடுத்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஹைப்பர் ஷூ தான் இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் நம்ம இதை கையிலலாம் கொண்டு போக தேவையில்லை, நம்ம பேக் கொடுத்துருவாங்க. நம்ம ஸ்கூல் பேக் மாதிரி கொண்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் எங்கள் ஸ்கூலில் co curricular activity, extra curricular ஆக்டிவிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுனால மண்டே 8th ஹவரும் 7th ஹவரும் மட்டும் ஸ்கேட்டிங், கராட்டே, சிலம்பம் மூணு தான் வச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நல்லா பழகிக்கலாம். மண்டே அன்னைக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ளே கிரவுண்டும் இருக்குது, ஸ்கேட்டிங் கிரவுண்டும் இருக்குது. ப்ளே கிரவுண்ட் வந்து ஸ்கேட்டிங் கிரவுண்டுக்கு அந்த பக்கமாக இருக்குது. ஸ்கேட்டிங் கிரவுண்ட் வந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால நாங்கள் ஈஸியாக போயிடுவோம். அங்கே வந்து நான் ஈஸியாக வேகமாக போயிடுவேன். நல்லா பெரிய கிரவுண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோடெலாம் வைப்பாங்க, நம்ம அதுக்குள்ளே போயிடக்கூடாது, வெளியே தான் போகணும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்கேட்டிங் எடுத்து அவங்களுக்குள்ளே போய் ஓட்டி பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்கேட்டிங் கிரவுண்டு கிடையாது, சும்மா நார்மல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் உங்களுக்கு சும்மா டெமோ காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லேஸ்லாம் அவுத்து வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது நம்ம ஈஸியாக போட்டுடலாம். முதல்ல இந்த மாதிரி இதை இப்படி வச்சுட்டு அப்படியே உள்ளே போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஷூ லேஸை கட்டிக்கலாம். இப்போ வந்து நான் இங்கனக்குள்ளே தான் ஓட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்கேட்டிங் கிரவுண்டில், அது நார்மல் இது. அதனால என்னால் மெதுவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியும். இங்கே பாருங்கள், கோடு கோடாக இருக்குது. நான் சும்மா உங்களுக்கு டெமோ மட்டும் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த பக்கமா அந்த பக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு அஞ்சு தடவை இதை ஓட்டி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்க வரைக்கும் போயிட்டு வர போறேன். நான் அங்க இருந்து வருவேன், நான் ஸ்கேட்டிங் ஓட்டிக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. நான் கிரவுண்ட்ல நான் வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வந்தே மாதரம். சல்யூட் அடிங்கள்.
சல்யூட் அடிங்கள்.